அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு உண்மை கதையோட உங்களை சந்திக்கிறது மிக மிக மன வருத்தம் அடைகிறேன். ஏனெண்டா இங்கிலாந்தில் வந்து கடை வாங்கணும் என்று ஒற்றை காலில் நிற்கிறவர்களை இனிமேலும் மற்ற காலையும் கீழே இறக்க வாய்ப்பு இருக்குது இந்த வீடியோக்கு பிறகு. ஏன் அதை சொல்கிறேன்டா, எனக்கு ஒரு நண்பர் தான் ஃபோன் பண்ணி சொன்னார், இதையும் போடுங்கன்று. ஏன்டா இப்படியும் தமிழர்கள் இருக்கிறார்கள் இந்த இங்கிலாந்தில். அதாவது எல்லாரும் நான் சொல்ல வரையில குற்றம்ன்றது ஒரு சிலருக்கு மட்டும்தான். நல்லவர்கள் இந்த உலகத்தில் அதிகம், கள்ளர்கள் குறைவென்று தான் சொல்லலாம். அப்போ அந்த நல்லவர்கள் எல்லாம் விலத்தி நின்று வீடியோ பார்த்து ஷேர் பண்ணிட்டு போய்க்கொண்டே இருங்க. அதாவது அவர் சொன்ன விடயம் எப்படி என்றால், ஒரு குடும்பத்தை கெடுக்கிறண்டா ஒரு கடை வந்து எழுப்பிவிடும், ஆனால் அதே கடை அந்த குடும்பத்தை நாசமாக்கியும் விடும். ஸோ அதில் அதுதான் போனால் போதுண்டு அதுக்கு நாங்களே சமாளிக்கலான்னு பார்த்தா, ஆனால் ஒரு கடை விற்க போய்க்கல அந்த கடை விற்கிற தமிழன் செய்கிற கூத்துக்களை தான் அதில் தெளிவாக சொன்னேன். அதாவது ஒரு கடையை விற்கணுமெண்டா அந்த கடையை ஒரு மாதம் நாங்கள் நின்று பார்க்கணும். அப்போ நின்று பார்க்கும்போது அந்த கடையில் பிஸ்னஸ் நடக்கிற மாதிரி அந்த கடைக்காரன் உருவாக்க வேணும். ஸோ அந்த கடைக்காரன் என்ன திட்டத்தை போட்டாருண்டா, அது நெறி திட்டத்தை போட்டாருண்டா, குடிகாரன் வரிகாரன் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் நடந்து போகிறோம் வாரவன் எல்லாம் அந்த கடையில் சேர்த்து அங்கே அந்த ஊருக்கு அந்த ஊரில் கொஞ்சம் பேரை சேர்த்து, நீ வா இந்தா 20 ரூபா இன்றைக்கு வந்து சாப்பாடு வாங்க, நீ வா நீ வா நீ வாண்டு அங்கால ஒரு குரூப்பு அந்த கடையில் சாப்பாடு வாங்குறதுக்குண்டு எப்பவும் வரும். கடை அந்த ஒரு மாதம் ஓஹோண்டு இவற்ற பணமே ரன் பண்ணி கொண்டு இருந்தது. ஆனால் அங்கே நின்றவன் ஓஹோ நல்ல வருமானம் என்று லட்சக்கணக்கை கிள்ளி இறைச்சி அந்த கடையை வாங்கியாச்சு. அதுக்கு பிறகுதான் விளங்கிச்சுது கடை இவற்ற கையில் போய் துறப்பு போய் ஒரு 2 நாளைக்கு பிறகு அங்கே ஒரு சனத்தையும் காணையில். வார சனமெல்லாம் ஒன்றோ ரெண்டோ மூன்றோ அவ்வளோத்துக்கு மேலே சனம் இல்லை. எங்கே வந்தவன் எல்லாம் ரெண்டு பார்த்தா இது இவருடைய செட்டப். என்ன முதல் ரன் பண்ணி காட்டியிருக்கிறார் கடையை, குடிகாரன் வரிகாரன். அப்போதான் ஓடி வலிச்சது அந்த கடை வாங்கினவர்களுக்கு. வாரவன் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கிறானே, என்ன ஒர்க்கா மணக்குது, என்ன அவன் ஒரு ஊத்த உடுப்போட வாரானே என்று ஒரு சிந்தனை அவருக்கு அப்போ தான் ஓடி ஓடி வலிச்சிருக்கு. ஸோ அப்படியும் இந்த உலகில் இங்கிலாந்தில் நடக்குது. கவனம், கடை வாங்கும் பொழுது எவன் வந்து வாங்கினாலும் வடிவா முதல் கதையுங்க. ஒரு மாதம் நிற்கல அந்த கஸ்டமரோட கதையுங்க, வாவிட்டு கதையுங்க. அதாவது எங்கே இருக்கிறீங்க எப்படி இருக்கிறீங்கன்னா ரெண்டு வார்த்தையை கொஞ்சம் கூட கேட்டோன்னு ஓட பார்ப்பேன். அப்படி இல்லாட்டி வெறுங்கடையில் வெத்தில சப்பி கொண்டு இருக்க வேண்டிய கட்டம் பெறும். மன்னிச்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.